உலகின் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பின்னால் மறைந்திருக்கும் முக்கிய அம்சம் அரிய வகை கனிமங்கள் ஆகும். இந்த தாதுக்கள் மின்சார வாகனங்கள், ஸ்மார்ட் போன்கள், போர் விமானங்கள், ரேடார்கள், சோலார் பேனல்கள் போன்ற ஏராளமான நவீன உற்பத்திகளில் அத்தியாவசிய பொருட்களாக பயன்படுகின்றன. அரிய வகை கனிமங்கள் என்பது பெயருக்கு மட்டும் அரியவை அல்ல, அவற்றை கண்டுபிடித்து சுத்திகரிப்பது மிக கடினமான பணியாகும். இதனால் உலகளவில் சில நாடுகளே இவற்றை அதிக அளவில் உற்பத்தி செய்ய முடிகின்றன. 2023ஆம் ஆண்டு வரை உலகில் உற்பத்தியாகும் அரிய வகை கனிமங்களின் 99% சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. மீதமுள்ள 1% வியட்நாமில் உள்ள ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்தது. ஆனால் கடந்த ஒரு வருடமாக அந்த நிலையமும் மூடப்பட்டுள்ளது. இதனால் தற்போது இந்த அரிய தாதுக்களின் விநியோகத்தில் முழு ஏகபோக உரிமை சீனாவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிலை உலக பொருளாதாரத்திற்கும் குறிப்பாக மேற்கு நாடுகளின் தொழில்நுட்பத்துறைக்கும் பெரிய சவாலாக மாறியுள்ளது. சீனா ஏற்கனவே 8 வகை கனிமங்களின் ஏற்றுமதியை தடை செய்தது. இப்போது அதற்கு மேலாக மேலும் 5 அரிய வகை கனிமங்களின் ஏற்றுமதியையும் நிறுத்தியிருக்கிறது. இந்த முடிவு உலக தொழில்நுட்ப சந்தையில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பெண்கள் பயன்படுத்தும் ஹேண்ட்பேக் பட்டன் முதல் மின்சார வாகனங்கள், அதிநவீன ராணுவ விமானங்கள் வரை இந்த தாதுக்களின் பயன்பாடு பரவலாக இருப்பதால் சீனாவின் நடவடிக்கை உலகளாவிய உற்பத்தி சங்கிலியையே பாதிக்கிறது. சீனாவின் புதிய தடைகள் வெறும் பொருளாதார தீர்மானம் அல்ல, இது அமெரிக்காவுக்கு எதிரான தந்திர நடவடிக்கையாக பல நிபுணர்களால் கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவுடன் தொடர்புடைய கப்பல்களுக்கு சீனா புதிய துறைமுக கட்டணங்கள் விதித்திருக்கிறது. சீனா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. அரிய கனிம தடை விதிப்பால் அமெரிக்காவின் பாதுகாப்பு துறைக்கு மிக பெரிய பின்னடைவை ஏற்படுத்துகிறது. F-35 ரக போர் விமானங்கள், வர்ஜீனியா மற்றும் கொலம்பியா வகை நீர்மூழ்கி கப்பல்கள், டோமஹாக் ஏவுகணைகள், பிரிடேட்டார் ட்ரோன்கள், அதிநவீன ரேடார்கள், ஸ்மார்ட் குண்டுகள் இவை அனைத்திற்கும் சீனாவில் தயாராகும் அரிய வகை தாதுக்கள் இன்றியமையாதவை. அமெரிக்கா தற்போது இந்த துறையில் பின்தங்கி வருகிறது. சீன ராணுவ உற்பத்தியை அமெரிக்காவை விட 6 மடங்கு வேகமாக முன்னெடுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் அதிபர் டிரம்ப் வரும் தென்கொரியா உச்சிமாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை என கூறியிருக்கிறார். இந்தியாவில் தற்போது காப்பர், கிராஃபைட், அரிய உலோகங்கள், சிலிகான், டின், டைட்டானியம், ஜிர்கோனியம் என்ற 7 முக்கிய தாதுக்களுக்கு பிராசசிங் திறனை கொண்டிருக்கிறது. சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள் உலக நாடுகளுக்கு புதிய சந்தையை உருவாக்க தேவை உருவாகியிருக்கிறது. இது ஏன் இந்தியாவாக இருக்கக்கூடாது என்பதே இப்போதைய கேள்வி. சீன அதிபர் ஜி ஜின்பிங் அரசு பொருளாதாரத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறது என அமெரிக்காவின் வணிகத்துறை செயலாளர் ஸ்காட் பெசன்ட் குற்றம் சாட்டியிருக்கிறார். சீனா பொருளாதார ஒத்துழைப்பை பயன்படுத்தி உலகளாவிய அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது என அவர் கூறினார். இதனை எதிர்கொள்ள அமெரிக்கா தற்போது இந்தியா, ஜப்பான், தென்கொரியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் இணைந்து செயல்படும் தந்திரத்தை உருவாக்கியுள்ளது.